Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட kodaikanal trip பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சடனாக பிளான் பண்ணதான். ஸோ ஃபேமிலி trip எல்லாருமே கிளம்பிருந்தோம். ஸோ மிட் நைட்டில் ஒரு ஹைவேஸில் வந்து நம்ம டீ குடிக்கிறதுக்காக இறங்கியிருக்கோம். கொஞ்சம் குடிச்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஸோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து கிளம்புறோம். ஸோ இதுதான் அந்த எம்டிஎஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா இடத்துலையுமே இப்போ எம்டிஎஸ் இருக்குது. ஸோ டீ காஃபின்னு சூஸ் பண்ணிங்கன்னா எம்டிஎஸ் போங்க. மற்ற எதுவுமே வந்து அவ்வளோவா டேஸ்ட் வந்து நல்லா இல்லை. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம ஒரு வழியாக வந்து kodaikanal வந்து ரீச் ஆயாச்சு. ஸோ உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து செம்ம டிராஃபிக்காக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த நாலு நாள் லீவில் போனோமா, ஸோ வந்து மொத்தமாக வந்து <laughs> எல்லோரும் கிளம்பி வந்துட்டாங்க போல். இது வந்து சில்வர் ஃபால்ஸ் கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சின்ன கடையெல்லாம் இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, ஷாப்பிங் இதெல்லாம் முடிச்சுட்டு, பட் வந்து அந்த சில்வர் ஃபால்ஸ் வந்து நாங்கள் போகலை. ஆல்ரெடி கூட்டமாக தான் இருந்துச்சு. குளிக்க அலோடு இல்லை. ஸோ ஜஸ்ட்டு பார்க்குறது மட்டும்தானே அப்படின்றனால நாங்கள் வந்து உள்ளே போயாச்சு. வெளியிலேருந்தே பார்த்துட்டு, ஏன்னா வெளியில் டிராஃபிக்காக வேறு இருக்கா, வண்டி பார்க் பண்ண இடமும் இல்லை. ஸோ கொஞ்சம் ரெஃப்ரெஷ்க்கு மட்டும்தான் ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ அடுத்ததான் வந்து நாங்கள் இங்கேருந்து கிளம்பி ஜஸ்ட் இந்த இடத்த பார்த்துட்டு அதோட கிளம்பியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்த நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா வந்து என்னென்ன டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே மேப் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இங்கேயே நம்ம சூஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ரோஸ் கார்டன் வந்திருந்தோம். இங்கே வந்து சீசன் இல்லை. ஸோ இங்கே வந்தப்போ கொஞ்சம் ஏமாற்றம் தான். ஏன்னா வந்து அந்த வா நீங்கள் அந்த ரோசஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதெல்லாம் பூத்து இருந்துச்சு அப்படின்னா வந்து அவ்வளோ பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் kodaikanal வரீங்க அப்படின்னா சீசன் டைமில் வாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ரோஸ் கார்டன். நாங்கள் வந்து இப்போ சீசன் இல்லாததுனால கொஞ்சம் ட்ரையாக தான் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியுது, இதெல்லாம் பூத்துருந்துச்சுன்னா எவ்வளோ அழகாக இருக்கும் இப்போ நீங்கள் சொல்லுங்கள். ஸோ வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் அந்த நேச்சுரல் வியூ, அந்த நம்ம ரோஸ் கார்டன்லேருந்து பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு லே லேக் வியூ வந்து இருக்குது. ஸோ அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் வந்து சூப்பராக எடுத்துருந்தோம், செம்மையாக வந்துருந்துச்சு. ஸோ அங்கே முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் பக்கத்தில் ஷாப்பிங் போய்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இங்கேயும் நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், நீங்கள் டூரிஸ்ட் பிளேஸ் போனீங்க அப்படின்னா கிடைக்காத ப்ரைஸஸ் பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் வாங்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வாங்காத. ஹோம் டெக்கர் வந்து தயவு செஞ்சு வாங்குங்க. ஏன்னா ரொம்பவே யூனிக்காக இருக்கும் kodaikanal அந்த டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம். பட் நார்மலாக நம்ம ஊரில் கிடைக்கிற பொருளை தேடி போய் அங்கே வந்து வாங்காதீங்க, அதுக்கு சுத்த வேஸ்ட் தான் நான் சொல்கிறது. ஸோ இங்கே வந்து அந்த ஸ்விங் மாதிரி இருக்கும்ல, அந்த இதெல்லாம் நிறைய இருந்துச்சு ஹோம் டெக்கருக்காக. நம்ம ஹாலில் ஹேங் பண்ணுறது, என்ட்ரன்ஸில் ஹேங் பண்ணுறது அந்த மாதிரிலாம். ஸோ அது வந்து அந்த சவுண்ட் கொடுக்குறது இதெல்லாம் ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. ஸோ அந்த இதுதான். ஸோ அந்த சவுண்ட்ஸுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி வாங்குறேன்னா வாங்கலாம். பட் வந்து நீங்கள் நம்ம ஊரில் நார்மலாக கிடைக்கிற பொருளை வந்து தயவு செஞ்சு அங்கே போய் ப்ரிஃபர் பண்ணாதீங்க. ஆனால் இந்த தடவை Riya செம்ம, உண்மையிலே சொல்கிறேன், இந்த தடவை Riya வை கூட்டிகிட்டு போனது வந்து நான் கூட நினச்சேன், இவ என்னென்ன பிளேயிங் திங்ஸ் கேட்க போகிறாளோ, என்னென்ன வேறு ஏதாவது திங்ஸ் கேட்க போகிறாளோ அப்படின்னு சொல்லி நான் பயந்துகிட்டே தான் போனேன். ஆனால் உண்மையிலேயே வந்து இப்படின்னு கூட ஒரு பொருள் கூட வாங்கி கேட்கல. ஆனால் இது மட்டும் கேட்டேன், இந்த ஹலோ கிட்டி அந்த கீ செயின் மட்டும் எனக்கு அப்படியே மொத்தமாக வாங்கி கொடு அப்படின்னு. மொத்தமானா அதில் ஒரு ஐம்பது இருக்கும், உனக்கு ஐம்பதை வச்சு நீ என்ன செய்ய போகிற, என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அடம் பிடிக்கல, இது பண்ணல, எதுவுமே பண்ணல. ஆனால் ஒர்த்து, இந்த தடவை Riya கூட்டிகிட்டு போனது ஒர்த்து. எனக்கு அது வேணும் இது வேணும் அது வாங்கி கொடு, ஒரு சின்ன அழுகை இல்லை, ஒரு பிடிவாதம் இல்லை, நம்ம ரியாவா இது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு. கொஞ்சம் அந்த தூக்க தூக்கத்துக்கு மட்டும்தான் அழுதா. அந்த லாங்காக போகும்போது தூக்கம் வரும்ல, ஸோ பிளேஸ் தான் பிரச்சனை, அதனால மட்டும்தான் பிரச்சனை, வேறு எதுவும் கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மைசூர் சாண்டிலே இந்த பர்ஃப்யூம் வந்து இருந்துச்சு. பெஸ்ட் வந்து நான் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்ல மாட்டேன். ஸ்மெல்லு வந்து இந்த சோப் போட்டால் என்ன ஸ்மெல் வரும் அந்த ஸ்மெல்லு தான் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் மைல்டாக இருந்துச்சு. என்ன ஸ்மெல்னால் நார்மல் தான், அந்த சோப் போட்டால் மைசூர் சாண்டல் சோப் போட்டால் என்ன ஸ்மெல் வருமோ அதே தான். ஸோ மற்றபடி பெருசாக வந்து அங்கே பர்ஃப்யூம் வந்து அவ்வளோவா நல்லா இல்லை, பிராண்ட்ஸுமே அவ்வளோவா கிடையாது. ஸோ வந்து மற்ற திங்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு கிளம்பியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம காட்டேஜில் இருக்கோம், கேம்ப் ஃபயர் போயிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் நான் வந்து அங்கே போட்டு சாங்கை நான் வந்து போட்டுருவேன், பட் வந்து எனக்கு காப்பிரைட் வந்துடும். இது வந்து ஏதோ ஒரு ஹிந்தி சாங், காலேஜ் பசங்க வந்து ஆடிட்டுருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு தௌசண்ட் கொடுத்து புக் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளுக்கு இது வந்து கேம்ப் ஃபயர் பண்ணி கொடுப்பாங்க. சாங்ஸும் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம சூஸ் பண்ணுறது தான். ஸோ செம்ம வைபாக இருந்துச்சு. நாங்கள் சும்மா வெளியில் நின்று தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம், அவங்க ஆடுறதே வைபாக இருந்துச்சு. வேறு லெவலாக இருந்துச்சு. அந்த இந்த இப்போ நாங்கள் நிற்கும்போது மைனஸ் டிகிரியில் இருக்குது குளிர், தாங்க முடியல. பட் இருந்தாலும் இந்த வைப் பார்க்குறதுக்கு நாங்கள் பக்கத்துலேயே போயிட்டோம். ஸோ வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ நைட்டு வந்து டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம அந்த காட்டேஜ் வியூ நான் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். பட் வந்து தூக்கம் இல்லையா, சரியான தூக்கம் இல்லை. ஸோ வந்து காலைல எழுந்திரிச்சோட்டு சீக்கிரம் கிளம்பியாச்சு லேக்குக்கு. நைன் ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டோம். ஸோ அதனால் காட்டேஜ் மட்டும் உங்களுக்கு காட்ட முடியல. இப்போ வந்து நம்ம லேக்கில் தான் இருக்கோம், பார்க்கிங்காக போய்கிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒர்த்து பிளேஸ்னால் வந்து இந்த லேக் அண்ட் போட்டிங் அதுதான். ரொம்ப நேரம் என்ஜாய் பண்ணோம். ஸோ வந்து டைமிங்கெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த டைமிங்குள்ளே நீங்கள் போகணும். ஸோ நம்ம ஃபேமிலியாக போனனால யார் யார் எப்படி எத்தனை பேர் போகிறது அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன்லேயே கொஞ்சம் டைமிங் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ அது மட்டும்தான் கொஞ்சம் டிலே ஆச்சு. மற்றபடி நமக்கு போயிட்டு வர்றது அதெல்லாம் வந்து ரொம்பவே சூப்பர்பாக என்ஜாய் பண்ணோம். Riya வந்து ஃபஸ்ட்டு என்னோடு தான் வந்திருந்தா. அதுக்கப்புறம் வந்து அங்கே இடம் இல்லை, நாங்கள் ஆல்ரெடி நாலு பேர் இருக்கோமா, மடியில் உட்காந்து வர மாதிரி தான் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் வந்து என் தங்கச்சிக்கிட்ட போயிட்டா. அவள் ஒரு சீட்டு ஃப்ரீயாக இருந்துச்சுன்னு சொல்லாமல் எப்படின்னா நடு ஏரியில் நடு ஏரியில் மூணு போட்டு நாங்கள் ஒன்றா வச்சுட்டு நிற்கிறோம். அந்த நடு ஏரியில் இங்கே இந்த போட்டில் அந்த போட்டுக்கு மாறி போச்சு. எனக்கு செம்ம பயம், ஐயோ க கரெக்டாக மாறிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு போட்டையும் ஒன்றா வச்சு இந்த கால் இங்கே வச்சு அந்த கால் அங்கே வச்சு மாறி போனேன். எனக்கு செம்ம பயம், ஏன்னா லேசாக கையை நம்ம வைக்கும்போது அவ்வளோ இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி சொன்னான், டேய் நம்ம தவறி விழுந்துட்டோன்னா என்னடா ஆகும் அப்படிங்கிறனா, ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஆழத்துலலாம் சாக மாட்டோம், குளிரில் தான் செத்துருவோம் அப்படின்னு சொன்னான். ஆனால் அது உண்மை தான், ஏன்னா அவ்வளோ குளிர். ஒரு வழியாக நல்லபடியாக மாறி போட்டிங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக நம்ம வெளியில் வந்துட்டு ஹார்ஸ் ரைடிங் போனோம்.
ஃபஸ்ட்டு நானும் ரியாவும் போகிறதா தான் பிளான் இருந்துச்சு. என்னாச்சு அப்படின்னா நல்லா ஹைட்டில் ஏற்றிட்டாங்க. ஏற்றிட்டு நான் அந்த பக்கம் காலை வச்சு கா குதிரை மேலே காலை போட போகிறேன், என்னால் முடியல. ஏன்னா அந்த கால் பேலன்ஸ் இன்னுமே வரல. என்னடா இது இன்னுமா நம்மளுக்கு சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என் தம்பியை வர சொல்லி நீயும் ரியாவும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ஸ் ரைடிங் போயிட்டான். ஸோ அடுத்தது நிறைய பிளேசஸ் போனோம். என்னன்னா எப்பயும் போல தான் ஃபோனில் சுத்தமாக சார்ஜ் இல்லை. அங்கே போனதுக்கப்புறம் வந்து நம்மளால் வந்து ஷூட் பண்ண முடியல. நிறைய பிளேசஸ் இந்த இடம் வந்து கவர் பண்ணோம். பட் வந்து என்னால் தான் சூஸ் பண்ண முடியல. இப்போ வந்து நம்ம ரிட்டன் ஆகிக்கிட்டு இருக்கோம். ஸோ நார்மலாக அங்கே கிடைக்கிற சாக்லேட்ஸ் இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் ஷூட் பண்ணிட்டு அப்படின்றது மட்டும்தான் நான் வந்து ஷூட் பண்ணல. இது வந்து டோட்டலோட கொடைக்கானல் வியூ செம்ம சூப்பராக இருந்தது. இந்த வெயிலுக்கு பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் போனது வந்து வெயில் இல்லையா, ஸோ வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்ட் தான். ஸோ நீங்கள் போனீங்க அப்படின்னா வந்து நீங்கள் சீசனில் போங்க, அப்போ தான் ஒர்த்து, எல்லா பிளேஸுமே ஒர்த்து. வந்து நம்ம ஒரு வழியாக மதுரை வந்தாச்சு. மதுரையில் கொஞ்சம் ஷாப்பிங்ஸ் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃபேமிலியில் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.